புதுடெல்லி, ஜூலை 29. போதைப் பொருள் இல்லாத இந்தியாவை உருவாக்குவோம். மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி அழைப்பு. பாரிஸ் நகரில் ஒலிம்பிக் போட்டி, பெண்கள் துப்பாக்கி சுடுதலில் சாதனை. இந்தியாவுக்கு முதல் பதக்கம் மனு பார்க்கர் வெண்கலம் வென்றார். பாரிஸ் ஒலிம்பிக்கில் இந்தியாவுக்கு முதல் பதக்கத்தை வென்று தந்த துப்பாக்கி சுடுதல் வீராங்கனை மனு பார்க்கர் வெண்கல பதக்கத்துடன் மகிழ்ச்சி ததும்ப போஸ் கொடுத்த காட்சி. ஏன் மேடம் மனு பார்க்கர், பிரதம மந்திரி அவர்கள் போதைப் பொருள் இல்லாத இந்தியாவை உருவாக்குவோம் என்று சொல்லுகிறார், அழைக்கிறார். நீங்கள் என்னென்னா ரப்பர் புல்லை எடுத்துன்னு போய் எங்கேயாவது சுட்டுட்டு ஆமாம் பதக்கமாக. இந்தியாவில் எவ்வளோ பேர் போதை கடத்தணும் இருக்கிறான், அவனுங்கெல்லாம் சுட்டுட்டு ஜெயிலுக்கு போயிட்டு எவ்வளோ நல்லா இருந்திருக்கான். சேலம், ஜூலை 29. காவிரி டெல்டா பாசனத்துக்காக மேட்டூர் அணையில் தண்ணீர் திறப்பு. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவுப்படி 12,000 கன அடி வெளியேற்றம். மேட்டூர் அணையில் இருந்து பாசனத்துக்கு தண்ணீர் திறந்து வைத்த அமைச்சர் கே.என். நேரு காவிரி ஆற்றில் சீறி பாய்ந்த தண்ணீரில் மலர் தூவிய காட்சி. சென்னை, ஜூலை 29. 10 மாநிலங்களுக்கு புதிய கவர்னர்கள் நியமனம். தமிழக கவர்னர் பதவியில் ஆர்.என். ரவி நீடிப்பாரா? 2 நாட்களில் தெரிய வரும். தமிழக கவர்னராக இருந்து வரும் ஆர்.என். ரவியின் பதவிக்காலம் இன்னும் 2 தினங்களில் முடிவடைய உள்ளது. சமீபத்தில் டெல்லி சென்ற ஆர்.என். ரவி பிரதமர் மோடி, உள்துறை மந்திரி அமித்ஷா மற்றும் தர்மேந்திர பிரதான் உள்ளிட்ட பல மந்திரிகளை சந்தித்து பேசினார். ஜனாதிபதியை சந்திக்க இருந்த நிலையில் அதற்கான நேரம் கிடைக்காமல் தமிழகம் திரும்பினார். இதனால் அவருக்கு பதவி நீடிப்பு வழங்கப்படுமா என்பது கேள்விக்குறியாக இருந்து வந்தது. இந்த நிலையில் தெலுங்கானா, புதுச்சேரி உள்பட 10 மாநிலங்களுக்கு புதிதாக கவர்னர்களை நியமித்ததும் 3 மாநிலத்தின் கவர்னர்களை மாற்றம் செய்ததும் உத்தரவிட திரௌபதி முர்மு தமிழக கவர்னர் ஆர்.என். ரவி தொடர்பாக எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் வெளியிடவில்லை. இதனால் ஆர்.என். ரவிக்கு பதவி நீட்டிப்பு வழங்கப்படுமா அல்லது அவருக்கு பதிலாக தமிழகத்துக்கு புதிய கவர்னர் நியமிக்கப்படுவாரா என்பது தொடர்பாக. சென்னை, ஜூலை 29. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வெடிகுண்டு சப்ளை செய்த 3 பேர் அதிரடி கைது. பரபரப்பு தகவல்கள். புதுடெல்லி டெல்லி பயிற்சி மையத்தில் 3 மாணவர்கள் பலி. பாதுகாப்பற்ற கட்டுமானத்துக்கு சாதாரண மக்கள் விலை கொடுப்பதா? ராகுல் காந்தி கண்டனம். பெங்களூர் வால்மீகி வளர்ச்சி வாரிய முறைகேடு தொடர்பாக சோதனை. ஹைதராபாத்தில் மேலும் 6 கிலோ தங்கம் ரூபாய் 2.5 கோடி சிக்கியது.
பெரம்பாவூர் வந்தே பாரத் ரயிலில் வழங்கிய உணவில் கரப்பான் பூச்சிகள், பயணிகள் அதிர்ச்சி. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆட்சியில் ரூபாய் 5577 கோடி கோவில்கள் இல்லை, கோவில் ஆக்கிரமிப்பு நிலங்கள் மீட்பு. 1355 கோவில்களில் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. அப்புறம் வந்து திருவள்ளுவர் பவானியம்மன் கோவில், மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோவில், ஆனைமலை மசானி அம்மன் கோவில்களில் நாள் முழுவதும் அன்னதானம் வழங்கும் திட்டத்தை காணொலி காட்சி மூலமாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தபோது எடுத்த படம். அருகில் அமைச்சர் சேகர்பாபு உள்ளிட்டோர் உள்ளனர். பழைய படம். சரி, ரைட்டு. எவனுமே இனிமேல் வேலைக்கு போகிறதில்ல, ஏற்கனவே அவனும் வேலைக்கு போகிறதில்ல. வேறு அன்னதானம் ஃபுல் டைம் கட்டு கட்டுன்னு கட்டுங்க. கோயில் 1,00,000 கோடிக்கு மேலே கோயில் நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டதாக கேள்விப்பட்டேன். இவ்வளோதான், மீதியெல்லாம் எங்கெங்க? பார்க்கலாம், சீக்கிரமாக கண்டுபிடிப்பாங்க. கவுகாத்தி, ஜூலை 29. ரூபாய் 9 கோடி போதை மாத்திரைகள் பறிமுதல். சென்னை சிறப்பு பிரிவில் 836 இடங்கள் நிரம்பின. என்ஜினியரிங் பொது பிரிவு கலந்தாய்வு தொடக்கம். புது டெல்லி. டெல்லியில் 3 மாணவர்கள் வெள்ளத்தில் சிக்கி பலியான விவகாரம். IAS பயிற்சி மைய உரிமையாளர் உள்பட 2 பேர் கைது. உரிய பாதுகாப்பு கேட்டு மாணவர்கள் போராட்டம். டெல்லி IAS பயிற்சி மையத்தில் வெள்ளம் புகுந்து 3 மாணவர்கள் பலியான சம்பவத்தை கண்டித்து அந்த மையம் எதிரே மாணவர்கள் போராட்டம் நடத்திய போது எடுத்த படம். இவர்கள் புயலை கிளப்புவார்கள். நீண்ட நெடுங்காலமாக அரசியல் அரங்கில் பெண்களுக்கு 33% இட ஒதுக்கீடு கேட்டு போராடி வந்த நிலையில் கடந்த 17வது மக்களவையில் அதற்கான சட்ட மசோதா நிறைவேறியது. ஆனாலும் இன்னும் அமலுக்கு வரவில்லை. நடந்து முடிந்த 18வது மக்களவை தேர்தலில் மொத்தம் உள்ள 543 தொகுதிகளில் 74 இடங்களில்தான் பெண் உறுப்பினர்கள் வெற்றி பெற்று உள்ளனர். இந்த 13% பெண் உறுப்பினர்கள்தான் மக்களவையை அலங்கரிக்கப் போகிறார்கள்.
நாடாளுமன்றத்தில் 13% பெண்கள் இருந்தாலும் இவர்கள் புயலை கிளப்புவார்கள். நாட்டில் உள்ள மொத்த வாக்காளர்களில் ஓட்டு போட்டவர்கள் 64 கோடியே 20 லட்சம் ஆகும். இதில் பெண்கள் 31 கோடியே 20 லட்சம் பேர் அடங்குவார்கள். 48% அளவுக்கு பெண்கள் ஓட்டு போட்டும் 13% பெண்கள்தான் நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பது அதிர்ச்சி அளிப்பதாக உள்ளது. கடந்த மக்களவையில் 78 பேர் பெண்கள் இருந்த நிலையில் தற்போது 4 பேர் குறைந்திருப்பது வேதனை அளிக்கிறது. தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள 74 பெண் உறுப்பினர்களில் பா. ஜனதாவை சேர்ந்த 32 பேரும், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த 13 பேரும், திரிணாமுல் காங்கிரஸை சேர்ந்த 11 பேரும், சமாஜ்வாடி கட்சியை சேர்ந்த 4 பேரும் அடங்குவார்கள். காங்கிரஸ் கட்சியில் மொத்தம் போட்டியிட்ட பெண்கள் 41 பேரில் 13 பேரும், திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியில் போட்டியிட்ட பெண்கள் 12 பேரில் 11 பேரும் வெற்றி பெற்று இருக்கிறார்கள். தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் திமுகவில் இருந்து கனிமொழி, தமிழச்சி தங்கபாண்டியன், ராணி ஸ்ரீகுமார் ஆகியோரும், காங்கிரஸ் கட்சியில் இருந்து ஜோதிமணி, வக்கீல் சுதா ஆகியோரும் தேர்ந்தெடுக்கப்பட்டு உள்ளனர். தமிழ்நாட்டில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து உறுப்பினர்களும் சிறந்த பேச்சாற்றல் மிக்கவர்கள். இவர்களின் குரல் தமிழ்நாட்டு நலனுக்காக ஓங்கி ஒலிக்கும் என்ற நம்பிக்கை நிறையவே இருக்கிறது. தமிழக பெண் எம்பிக்களைப் போல தேசியவாத காங்கிரஸ் உறுப்பினர் சுப்ரியா சுலே, ராஷ்டிரிய ஜனதா தள உறுப்பினரும் லாலு பிரசாத்தின் மகளுமான மிசா பாரதி ஆகியோரின் குரலும் மக்களவையில் ஒலிக்கப் போகிறது. சினிமா உலகில் இருந்து நடிகை ஹேமமாலினி, கங்கனா ரணாவத் மட்டுமல்லாமல் மேற்கு வங்காளத்தில் திரிணாமுல் காங்கிரஸில் இருந்தும் சில நடிகைகள் உறுப்பினர்களாக ஆகியிருக்கிறார்கள். பெண் உறுப்பினர்கள் சமுதாயத்தின் பல மட்டங்களில் இருந்து வந்திருக்கிறார்கள். பெண் உறுப்பினர்கள் மட்டுமல்லாமல் நாட்டிலேயே இளம் எம்பிக்களாக 25 வயதில் ராஜஸ்தான் மாநிலம் பரத்பூர் மக்களவை தொகுதியிலிருந்து சஞ்சனா ஜாதவும், பீகார் மாநிலம் சமஸ்திபூர் தொகுதியில் இருந்து லோக் ஜனசக்தி கட்சியைச் சேர்ந்த சம்பவி சௌத்ரியும் தேர்ந்தெடுக்கப்பட்டு உள்ளனர். இவர்களில் டாக்டர்கள் இருக்கிறார்கள், வக்கீல்கள் இருக்கிறார்கள், நடிகைகள் இருக்கிறார்கள், முதலீடு வங்கியாளர் இருக்கிறார், பேராசிரியை இருக்கிறார், பழுத்த அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள்.
ஆக நாடாளுமன்றத்தில் 13% பெண்கள் இருந்தாலும் இந்த பெண் உறுப்பினர்கள் அனைத்து துறைகளிலும் கை தேர்ந்தவராக இருப்பதால் விவாதங்களில் புயலை கிளப்புவார்கள், ஆக்கப்பூர்வமான வாதங்களை எடுத்து உரைப்பார்கள் என்ற நம்பிக்கை நிறைவு இருக்கிறது. ஆனால் 33% பெண்கள் இட ஒதுக்கீடு மசோதா நிறைவேறியுள்ள நிலையில் அதை அமலுக்கு கொண்டு வந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். நாட்டில் 33% காடுகள் இருந்தால் எப்படி பூமி செழிக்குமோ அதுபோல் பெண்களுக்கான 33% இட ஒதுக்கீடு நடைமுறைக்கு வந்தால் நாடு செழிக்கும். நாடாளுமன்றத்தில் ஒலிக்கப் போகும் பெண்கள் குரல் நாடு முழுவதும் உள்ள பெண்களின் நலனை போற்றி பாதுகாக்கும். சென்னை ஜூலை 29. நகைக்காக மூதாட்டி கொலை, கைதான தம்பதி பற்றி திடுக்கிடும் தகவல்கள். உடலை மறைக்க குழந்தையை பயன்படுத்தியது அம்பலம். 2 பவுன் 2 கிராம் 2 கொலை. 2 பவுன் நகைக்காக 78 வயது மூதாட்டி விஜயா கடந்த 17ஆம் தேதி அன்று கொலை செய்யப்பட்டார். அதே நாளில் சென்னை வியாசர்பாடியில் 2 கிராம் நகைக்காக சரோஜினி பாய் என்ற 78 வயது மூதாட்டியும் படுகொலை செய்யப்பட்டார். சரோஜினி பாய் செல்போன் சார்ஜர் வயரால் கழுத்தை இறுக்கி கொலை செய்யப்பட்டார். விஜயா காலால் கழுத்தில் மிதித்து கொல்லப்பட்டுள்ளார். சரோஜினி பாய் கொலை வழக்கில் உடனடியாக கொலையாளி கைது செய்யப்பட்டார். விஜயா கொலை வழக்கில் 10 நாட்கள் கழித்து கொலை தம்பதியர் சிக்கி உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தனியாக வீடுகளில் வசிக்கும் முதியவர்கள் கவனமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கும்படி போலீசார் கேட்டுக்கொண்டுள்ளனர். சென்னை ஜூலை 29. சென்னை கடற்கரை டு செங்கல்பட்டு வழித்தடத்தில் இரண்டாவது நாளாக மின்சார ரயில் சேவை ரத்து, பயணிகள் அவதி, பஸ் மெட்ரோ சேவை கை கொடுத்தது. மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதால் சென்னை மெட்ரோ ரயில் நிலையங்களில் அலைமோதிய பயணிகள் கூட்டத்தை படத்தில் காணலாம். புதுடெல்லி ஜூலை 29. லட்சக்கணக்கில் செலவழித்தும் உரிய வசதிகள் கிடைக்கவில்லை. டெல்லி பயிற்சி மையத்தில் படிக்கும் தமிழக மாணவர் வேதனை. சென்னை ஜூலை 29. எழும்பூர் ரயில் நிலைய கட்டிடம் இடிப்பு. எழும்பூர் ரயில் நிலையம் புதுப்பித்து கட்டப்பட இருக்கிறது. இதையொட்டி எழும்பூர் ரயில் நிலைய வடக்கு முகப்பு பகுதியை இடிக்கும் பணி தீவிரமாக நடந்து வருவதை படத்தில் காணலாம்.
சென்னை, ஜூலை 29. சம்பா சாகுபடிக்கு தண்ணீர் திறப்பதற்கு முன்பாக விவசாயிகளுக்கு இடுபொருட்கள், பயிர்க்கடன் வழங்க வேண்டும். தமிழக அரசுக்கு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். புதுடெல்லி, ஜூலை 29. நாடு முழுவதும் நடத்தப்பட்ட பல்கலைக்கழக நுழைவுத் தேர்வு முடிவுகள் வெளியீடு. வடபழனி, ஜூலை 29. தோழியிடம் வீடியோ காலில் பேசியபோது 4வது மாடியில் இருந்து தவறி விழுந்த பள்ளி மாணவன் பலி. சென்னை, ஜூலை 29. தொல்லியல் பணிகளுக்கு சமஸ்கிருதம் கட்டாயம். தமிழக ஆட்சியாளர்களின் தமிழ் பற்று போலியானது. அன்புமணி ராமதாஸ் கண்டனம். பாட்னா, ஜூலை 29. அக்டோபர் 2ஆம் தேதி அரசியல் கட்சி தொடங்கும் பிரசாந்த் கிஷோர் பீகார் சட்டசபை தேர்தலில் போட்டி. திருவண்ணாமலை, ஜூலை 29. திருவண்ணாமலையில் பரபரப்பு. ரூபாய் 70 லட்சம் கேட்டு நகைக்கடை உரிமையாளர் மகன்கள் காரில் கடத்தல். உறவினர் உள்பட 4 பேர் அதிரடி கைது. காஞ்சிபுரம், ஜூலை 29. இன்று நம்பிக்கையில்லா தீர்மானம். காஞ்சிபுரம் மேயர் பதவி தப்புமா? கவுன்சிலர்கள் 45 பேர் சுற்றுலா சென்றதால் பரபரப்பு.